பெருமான் வருகின்றார்.
சந்நிதியான் கதிர்காமம் போன்ற நிலைகளால் சிறப்பு ஞானத்தை அருள்கின்ற ஞானகுருவாகவும் இச்ச
ஹலோ வணக்கம் உறவுகளே, நான் Sun Thanesh. இன்றைக்கு நாங்கள் எங்கிட்ட யாழ்ப்பாணத்தில் சந்நிதி முருகன் கோவில் தேர் திருவிழா சாரணர் பார்த்தீங்கன்னா இப்போ ஆலயத்தை நோக்கி உள்ளே போய் கொண்டிருக்கணும். எல்லாரையும் வந்து ஒழுங்குபடுத்தி அதுக்கிட்ட மாதிரி விடுறதுக்கு பல்லாளிக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாலம் ஒன்று இருக்குது பாருங்க. அதால் ஏறி கோயிலுக்கு மக்கள் வந்து கொண்டே இருக்கணுமா. எவ்வளோ பேர் பாருங்க. இன்னொரு கொஞ்ச நேரத்தால் இந்த இடமே ஃபுல்லாக அப்படியே நிரம்பி போடுமா. இந்த மரத்துக்குள்ள பாருங்க எவ்வளோ பேர் உண்டு. ஆமாம், நிறைய ஊர்ல இருந்து அப்படியே வந்திருக்கணும். நேரம் சரியாக பார்த்தீங்கன்னா இப்போ எட்டு நாற்பத்தஞ்சு. எல்லாம் வந்து ஆயத்தம் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா ரெடியாக நிற்கணும். தேங்காய் எல்லாம் பார்த்தீங்கன்னா கொண்டு வழிபடுது. ஆலயத்தின் முன்பக்கம் பாருங்கோ, ஓ முருகா, எவ்வளோ பேர் கடவுள். ஒன்பது மணிக்கு என்று சொன்னவேல் ஆலயத்தின் முன்பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா தேங்காயெல்லாம் உடைச்சி ஆமாம் அப்புறமா கொளுத்தி வீடியோ.
ஓ, நான் கனடாலேருந்து பார்க்குறேன் பார்க்குறேன் கூட கூட சந்தையில் இதில் எடுத்து போடுறேன்.
ஆ ஓகே, ஆ வாக்குறீங்க. ஓகே ஓகே, நன்றி நன்றி. நான் இன்றைக்கு வெளியில் வந்துருப்போம், கொஞ்சம் லேட் ஆகிட்டு வேறு
ஆ, நான் ஏழரைக்கெல்லாம் வந்துட்டேன். என்ன இங்கே இவன் எல்லாம் நிற்கணும் துசாந்தன்.
வந்துட்டீங்களா? இப்போ ஆ அடிக்கிறீங்க. நீங்கள் எங்கே யாழ்ப்பாணம்?
கனடா.
இல்லை நீங்கள் அச்சுவேலி பக்கத்தில்.
இங்கே அச்சுவேலி நவக்கிரி.
ஆ சரி சரி ஓகே. தனியாக வந்து நீங்கள் தனியாக வந்து நீங்கள் ஆ
நவக்கிரி பிள்ளையார் அப்போ நல்லூரோட வந்தது.
ரைட் ரைட், அப்படியா? ஓகே ஓகே, சந்தோஷம் காய்ச்சது. ஓகே ஓகே, வீடியோவில் வரீங்க பாருங்க.
ஓகே ஓகே, சந்தி சந்தி எடுங்க.
ஓகே ஓகே ஓகே, வர மாட்டேன்.
சந்தோஷம்.
ஓகே, ஆலயத்துக்கு உள்புறம் வந்தாச்சு. அரோகரா மேலே மடிச்சு கொண்டே இருக்கிறாரு. எல்லாரும் எங்களோட வேண்டுதலை வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் உடைச்சி நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம். எல்லாம் பறக்குதா
நாங்கள் ஓ மிக நன்றாகத்தான் இருக்கிறது.
பார்க்குறீங்களா? ஆ ஓகே, சந்தோஷம்.
ஓ தொடர்ந்து தொடர்ந்து வளரட்டும் உங்களை இது வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. எங்கே இருந்து பார்க்குறீங்க?
ஜெர்மனிலேருந்து
ஜெயமன் பார்க்குறீங்க? ஆ ரைட் ஓகே.
ஊருக்கு தாவடி.
தாவடியில் இருந்தா சரி ஓகே.
நீங்கள் ஓகேல மருத்துவர்.
நாங்கள் வந்து பருத்துரு பருத்துரு. ஓகே ஓகே, சந்தோஷமா?
வாழ்த்துக்கள், வளரட்டும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓகேண்ணா ஓகே. பாருங்க, சுவாமி வந்து இந்த வீதியாலான் வெளியில் வர போகிறார் முருகப்பெருமான். முன்னிதியும் தருவான் செல்வ சந்நிதியான்.
ஓம் சரவணபவாய சண்முகாய மனோகர சச்சுதானந்த சதாசிவபுத்ராய நமோ நமஸ்துதே. ஜெகத்தின் பல கோடியான நிலைகளால் திவ்யாதி சக்தி அருள்கின்ற முருகனுடைய சிஸ்திரங்கள் பல உண்டு. இவ்வாறு பல ஆலயங்கள் இருப்பினும் அனுதினமும் ஏழைக்காக இறைஞ்சி ரஞ்சனன் அருள்கின்றதோர் திவ்யமான ஆலயமாக இச்செல்வச் சன்னதியான் அருள்கின்றான். அருள்கின்ற ஞானத்திற்கு அருளும் கொடையாக அன்பாயும் அன்னதானத்திற்கு அதிபதியாகவும் இச்செல்வச் சன்னதியான் பிரபாகம் கொள்கின்றான். தமிழகத்தில் இருக்கும் ஆறுபடை வீடுகளில் அருஞ்சுவையாக இருக்கக்கூடிய வேலனவன் அவனுக்கென்று தனியாக ஒரு படையும் அனுகூலங்களையும் தனித்துவமான மக்கள்களையும் அனுகூலம் செய்யவென்று சன்னதியான் கதிர்காமம் போன்ற நிலைகளால் சிறப்பு பெறுகிறது. லங்கையின் அனுகூலம் செய்யப்படுகின்ற இந்த லங்காபுரியில் அனுதினமும் இறைவன் அனுகூலம் செய்கிறான் என்பது பக்தருக்கு இறைஞ்சி வந்து இறைவனே தன் பணியை தானே செய்கிறான் என்பதற்கு அனுதினமும் காணக்கூடியவாறு இருக்கக்கூடியது இச்செல்வ சன்னதியாம். ரதத்தில் ஏறக்கூடிய ரதபவனி காணவென்றோ பல கோடி தேசங்களில் இருந்து பல புண்ணியாதி சக்திகள் கொண்ட நிலைகளில் மானிடர்கள் திரள் திரளாக வருகிறார்கள். அனுகூலம் செய்பவர்களும் சித்தர்களும் ஞானிகளும் ஞான நிலைகளை அனுகூலம் செய்பவர்களும் இச்செல்வ சன்னதியான் காலடியில் தன்னிலைகளால் பற்றுதல் கொண்டு அன்பாய் அனுகூலம் கொண்டு ஆத்மத்தினில் ஞான சுத்தி அடைவதற்காக அனுகூலம் செய்கிறார். இவ்வாறான ஒரு சிஸ்திரம் எங்கும் இல்லை என்று கூறப்படுகிறது. ஏனென்றால் இங்கு ஆகமங்கள் இல்லை, ஆகமத்திற்கான தன்மை இல்லை. ஞானத்திற்கான நிலைகளால் ஞானத்தை அருளக்கூடிய கந்தனானவன் அன்னதான கந்தன் என்ற நிலையினால் செல்வ சன்னதியான் சிறப்பு பெறுகிறான். ஓம் சரவணபவாய சண்முகாய குகாய மகா சிவகுமராய நமோ நமஸ்துதம். வேதங்கள் பலவாறு போற்றுகின்றது, வேதத்தின் தன்மைகள் பலவாறு போற்றுகின்றது. இந்த வேதங்களிற்கு அதிபதியாகவும் வேதத்தை தன்னகத்தே கொன்று பிரம்மத்தை தானே அந் பிரம்மமான சக்தியாக இவ்வுலகில் ஜடாட்சரம் செய்கிறேன் என்பதை காட்டுவதற்காகவும் ஞானத்தை அருள்கின்ற ஞானகுருவாகவும் இச்சன்னதியான் விளங்குகின்றான். எப்பொழுதும் யாருக்கும் இல்லை என்று சொல்வதே இல்லை. அவன் சன்னிதானம் தேடி வருபவர்களை எந்த ஒரு குறைகளும் இல்லாது அவன் செல்வ சீமான்களாகவும் சிறப்புடனும் வைத்து அனுகூலம் செய்கிறான். சிவாய நமோ.
சுவாமி வருகின்றார். நேரம் சரியாக ஒன்பது மணி. ரோகரா முருகா பெரு பெருமான் வருகின்றார். கணபதி வாகனம் இப்பவே சனம் அப்படி என்றால் நினைக்கல.
ஒன்றே புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச பெருமான் வெற்றிவேல் பெருமான் இப்பொழுது அங்கே தேரிலே ஆரோகணிப்பதற்காக அடியவர்களுடைய தோளிலே சுமந்து வர அங்கே பெருமான் அந்த பக்தர்கள் அரோகரா அரோகரா என்று வீட்டிலிருந்து அருள்பாலிக்க
கேட்டுக்கொள்கிறோம். ஆலய முன்வீதியில் உள்ள தூக்குக்காவடி உள்ளே செல்வதற்கு ஒதுக்கி வழிவிடுமாறு தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
போது கள்ளர்களும் தங்களுடைய கைவரிசையை காட்டுவதற்கு ஏதுவாக இருக்கும். எனவே முருகப்பெருமானை வணங்குகின்ற அடியவர்கள் பெருமானை வணங்குகின்ற அதே வேளை முருகப்பெருமானுடைய தேருக்கென்று பல சிறப்புகள் இருக்கின்றன.
நல்லா பதிவா பறக்கு என்ன நேரம் சரியாக ஒன்பது. தேங்காய் உடைக்கணும். சரி, அதை எல்லாம் அடிச்சு உடைக்கணும்.
விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்மையினால் கண்ணின் கனிமின் கனிந்து என்று அங்கே விநாயகர் பெருமான் தேரிலே யாரோடிக்க அங்கே வெற்றிவேல் பெருமான் அங்கே அழகிய சாத்துப்படிகளுடன் அந்த அடியார்களுக்கெல்லாம் வேரோடு களைகின்ற வெற்றிவேல் பெருமான்
அதான்
தேங்காய் தயவு செய்து இறங்கி நின்று அடிக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இடையனாய் வந்து கதிர்காமரை ரட்சித்த முகம் ஒன்று, கதிர்காமம் தன்னில் பூசை முறை காட்ட அழைத்த முகம் ஒன்று, கதிர்மலை கொடியேற்றம் காண சென்ற முகம் ஒன்று, களைப்பு புகையலுண்ண ஓடி வந்த முகம் ஒன்று, அடியார்க்கு அன்னதானம் அளிக்கும் முகம் ஒன்று, புண்ணியனார் சமாதி கண்ட பூவரச மரத்தடியில் கோயில் கொண்டு வீட்டிருக்க வந்த முகம் ஒன்று.
எவ்வளவு தேங்காய் எல்லாம் அப்படியே தண்ணியா பறக்குது. தேங்காய்க்கு மேலே ஏறி இருந்துல உடைச்சு போட்டோம் பாருங்க, அப்படியே பருந்து கருடன் வட்டம் அடிச்சு கொண்டே இருக்கு பதிவா. அரோரா
சம்பந்தர் கூறுவது போல எம்மையெல்லாம் சூழ்ந்து புண்ணிய பூமி என்று கூறப்படுகின்ற சன்னதியிலே வீட்டிலிருந்து அருள் பாலிக்கின்ற வேலவரை நம்பி வந்து வணங்குகின்ற அடியவர்கள் எம்மையெல்லாம் சூழ்ந்திருக்கின்ற வினைகள் எம்மை விட்டு அகல வேண்டும் என்று இங்கே வணங்கி ஒரு முகமாக.
ஓதுவார் முன்னே வருகின்ற கந்தனுக்கு இத்தனை தேங்காய்கள், அப்பப்பா மலை போல குவிக்கப்பட்ட தேங்காய்கள் எல்லாம் முருகப்பெருமானுடைய திருவாசலிலே. அங்கே தேங்காய்களை தயவு செய்து எறியாதீர்கள். தேங்காயினுடைய இளநீர் மலமாசு வைக்கப்பட்டிருக்கிற கல்லிலே உடையுங்கள். தயவு செய்து தேங்காயை யாரும் தேங்காய்க்கு மேலே ஏறி நின்று அது ஒரு சமயத்திற்கு நிகழாத ஒரு காரியம். எனவே தயவு செய்து அந்த தேங்காய் குவியலுக்கு மேலே நிற்பவர்கள் இறங்கிக் கொள்ளுங்கள். கிழக்கு வானிலே மெது மெதுவாக சுடர்விடப்ப மெது மெதுவாக அசைந்திருக்கிறது. தனக்கு மேல் ஒருவனில்லா தலைமகனை விண்ணும் மண் காதலானே யார் ஒருவரில்லா பாடுபட யாருக்கு பழனிவேலா என்று பெருமானை பணிந்து கொண்டு மீண்டும்
தேங்காயெல்லாம் எரியணும் மேலால, தேங்காயெல்லாம் எரியணும் மேலால. குடிக்காம மண்டையில வந்து அதான் பறக்க போகுது, கவனமா இருக்கும்.
எங்களுடைய அன்பர்கள் இணைகின்ற வரை தேங்காயை தயவு செய்து எறியாதீர்கள்.
மண்டையில பறந்தா சரி.
அடியவர்களே, நாங்கள் ஒரு பக்திமயமாக
எல்லாரும் முட்டி மோதினம்மா. ஓ ஓ எல்லாம் ரெடி பாடினம்மா. தேங்காய் உடைக்கணும். முருகப்பெருமான் வருகின்றார்.
அரோகரா பஜனை பாடுங்க. அரோகரா பஜனை பாடுங்க.
முருகப்பெருமான்
அரோகரா.
ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியிலே சென்று கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை. எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம் அலைமோதுகின்ற இந்த வேளையிலே புவியானது இப்பொழுது விண்ணை முட்டுகின்றது. காவடிகள், தூக்கு காவடிகள், பாற்சம்புகள் என்று பல்வேறு விதமான அந்த பக்த அடியார்களுடைய திருக்கூட்டம் இப்பொழுது ஆலயத்தினுடைய கிழக்கு பகுதியிலும் நான்காபுரமும் அலமோதி கொண்டிருக்கின்ற அற்புதமான வேளை அல்லவா இந்த வேளை.
இப்போது பார்த்தீங்கன்னா ஆலயத்தின் தெற்கு பக்கம் வந்து தேர் வந்து போய் கொண்டிருக்கிறது.
இந்த வேளையில் எண்ணிதியின் பெருமான் சந்நிதி.
அடுத்தது பார்த்தீங்கன்றால் அம்பாளுடைய தேர் வந்து இப்போ கொஞ்சம் வந்து முன்னோக்கி வந்து விட்டது.
ஆட்கொண்ட கந்தவடிவேலா பூமுலக்க வளம் தண்ணியில் வந்தவர்க்கு புண்ணியம் தந்தருள்வான் எங்கள் அற்புத கந்தன் அல்லவா முருகா. படம் பிடிப்பான் வாழ்விலெல்லாம் இடம் பிடித்த கந்தன் அல்லவா எங்கள் செல்வச் சன்னதியான்.
இப்போது பார்த்தீங்கன்றால் ஆலயத்தின் மேற்கு பக்கம் மேற்கு பக்கம் பார்த்தீங்கன்றால் உலா போய் கொண்டிருக்கிறார்.
நேற்று தனியாக வந்தவன் போல.
கண்டெடுக்கப்பட்டு ஒளி.
இப்போ இப்போ சும்மா வந்து நான் தரதான் வந்தது.
ஆ அதான் அதில் பார்த்த வரையும் முகம் இருக்கு டிவியில்.
அப்போ எவ்வளோ எவ்வளோ அப்படியா? எவ்வளோவா பார்க்குறீங்க?
நான் கனகாலம் பார்க்குறேன்.
பார்க்குறீங்க வந்து அப்படியா?
ஆ வீடுகள் இதுகள் மற்ற தோட்டங்கள் மீன்.
அதெல்லாம் பார்க்குறீங்க அப்படியா? சரி நான் ஓகே.
ஓகே,
அங்கே நீங்கள் ஜாப் பண்ண பண்ணீங்க பக்கத்துலையோ உரும்புறா நீங்களா?
நான் உரும்புறேன். ஆ இப்போ இனி போயிட்டு ஒருக்கா வந்தேன் ஒரு சின்ன ஒரு வீடு.
ஓகேயா, சரி ஓகேயா, சந்தோஷம். வேறங்க வீதியில் வருவீங்களா?
ஆ ஓகே, சந்தோஷம்.
நான் கண்டிப்பாக வந்து கோயில் வீதியில் வருவீங்க. ஓகே, நான் வாரம் போயிட்டு எங்கிட்ட Sun Thanesh.
சந்தோஷ் என்ன சந்தனேஷ்.
ஓகேண்ணா, ஓகே வாரம் போயிட்டு.
ஓகே, அம்மாவோட வடை சுட்டது இது எல்லாம் எல்லாம் பார்த்துருக்கேன்.
ஆஹா, அப்போ நீங்கள் மட்டும் பார்க்குற எல்லாரும் பார்க்குறதா? அடிக்க பார்க்குறது அப்படியா?
எல்லாரும் வீட்டில் குடும்பம் இல்லை.
சரி, சந்தோஷம் அண்ணா. ஓகே.
அப்புறம் இந்த மனுஷன் தங்கச்சி எங்கள் ஏமனில் இருக்கிறா.
ஆ, யூகேல விட நீங்கள் யூகேல எங்கே நீங்கள்?
யூகேல இந்த வீடு போட்டும் பத்து நிமிஷம் அங்கே வேலை செய்யினாங்களோ.
பக்கத்தில். ஆ சரி, அப்படியா? ஓகே ஓகே, சந்தோஷம்.
சந்தோஷமா?
ஓகே ஓகே, வாரம் போயிட்டு. Okay Okay.
ஆ.